கந்தர்மடம் மணல்தறை லேனில் வந்து அந்த பிரதான வீதியை முகப்பாக கொண்ட ஒரு முக்கால் பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த காணி. வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோ உள்ள எடுக்கையில் சுத்தவர வீடு. இது முக்கால் பரப்பு காணி வந்து சுத்து மதிலோடு இருக்குது. இது எவ்வளோ இருக்குன்னு சொன்னால், கந்தர்மடம் இந்த ஆலடியிலிருந்து அப்படியே நாங்கள் மணல்தறை நோக்கி வாரம் வரைக்கில் சுந்தரம் பிரதர்ஸ் மருந்து கடையெல்லாம் கழிஞ்சு வந்து சிவன் கோவிலுக்கு போகிற அந்த பாதையோடையே இருக்குது, பிரதான வீதியோடையே இருக்குது. இதுதான் அந்த காணி. இந்த காணி பக்கத்தில் ஒரு லேனும் இருக்கு. லேன் வந்து இந்த காணிக்கு பாவித்து வித்தாண்டு தெரியல எங்களுக்கு, வித்து வரான்னு நினைக்கிறேன். மற்றபடி இதுதான் அந்த காணி பிரதான வீதியோடையே இருக்குது. முக்கால் பரப்பு காணி சுத்து மதில் இருக்குது. இதுதான் அந்த வீதி சிவன் கோவிலுக்கு போகிற பாதை, பெரிய பாதை. ஒரு நார்மலான வீடு கட்டவோ ஒரு மாடி வீடு கட்டவோ சரியான அளவு திட்டத்தோடு இருக்குது. இந்த காணியின் விலை வந்து ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபா. இப்போ இங்கேருந்து யாழ்ப்பாண நகர்லாம் சரியான அண்மையாக சரியான கிட்டவாக இருக்குது. நொதர்ன் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து நடந்து போகக்கூடிய தூரத்தில் இருக்குது. மற்றது உறுதிகளோ சரி, அது தோம்புகளோ சரி, லோனோ எல்லாத்துக்குமே ஏற்ற வகையில் இந்த காணி வந்து காணப்படுது. மற்றது இந்த காணி தொடர்பான விவரங்களோ வேறு எதுவும் தேவையாக இருந்தால் எங்களோட தொலைபேசி இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டால் இந்த காணியை வந்து நீங்கள் பார்த்து விலையில் பேசக்கூடியதாக இருக்கும்.